வணக்கம் மேடம்.
வந்தே மாதரம். வணக்கம் சார்.
வாக்காளர் சிறப்பு சீர்திருத்த முகாம் தொடர்ச்சியா எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க தமிழக அரசு. அது மட்டும் இல்லாம நேற்று அனைத்து கட்சி கூட்டத்துல தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க. உச்சநீதிமன்றத்துல இறுதிக்கட்ட தீர்ப்பு வராத போது எப்படி வந்துட்டு தமிழ்நாட்டுல தேர்தல் ஆணையம் மேற்கொள்ளலாம் அப்படின்ற கேள்வி எழுப்பியிருக்காங்களே, நீங்க எப்படி பாக்குறீங்க மேடம்?
சார், தேர்தல் ஆணையம் வந்து வேற நாட்டுல இருந்து வரல, இந்தியாவில இருந்து தான் சார் நடத்துறாங்க. கிட்டத்தட்ட நான் 12 மாநிலங்களுக்கு வந்து எஸ்ஐஆர் நடத்த போறாங்க. அடுத்த வருஷம் தேர்தல் வரப்போகுது. இப்ப நடத்தாம எப்பங்க சார் நடத்துறது? இதுக்கு முன்னாடி 2005 தான் வந்து கடைசியாக தேர்தல் திருத்த வாக்காளர் பட்டியல் வந்து திருத்தம் பண்ணியிருக்காங்க. 20 வருஷத்துக்கு பிறகுதான் சார் மறுபடியும் இப்ப வந்து திருத்தம் பண்றாங்க. இப்ப பண்ணாம வேற எப்ப பண்றது? எதுக்கு இவங்க இந்த அளவுக்கு பயப்படுறாங்கன்னே தெரியலங்க சார். கிட்டத்தட்ட பார்த்தோம்னா நாளைக்கு ஆரம்பிக்குது, டிசம்பர் 4ஆம் தேதி வரைக்குமே வந்து டைம் இருக்கு. கிட்டத்தட்ட 70,000 வாக்குச்சாவடிகள் இருக்கிறாங்க தமிழ்நாட்டுல. அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள் 12, அதனுடைய முகவர்கள் இருக்கிறாங்க. அது போக தேர்தல் ஆணையம் நமக்கு யார் இங்க வருவாங்கன்னா நம்மளுடைய மாவட்ட கலெக்டர் தான் சார் வருவாங்க. நம்மகிட்ட இருக்க தாசில்தார் வருவாங்க. அரசு அலுவலர்கள் பூராமே வந்து நம்ம ஊர்ல இருக்கிறவங்கள தான் சார் போக போறாங்க. அது மட்டும் இல்லாம இங்க வேலை பார்க்குற ஒவ்வொருத்தவங்களுமே வந்து நமக்கு தெரிஞ்சவங்கள தான் இருப்பாங்க. அதனால வந்து நமக்கு இது ஒரு பிரச்சனையுமே இல்லை. கிட்டத்தட்ட 20 வருஷங்களுக்கு பிறகு இப்ப வாக்காளர் திருத்த பட்டியல் நடத்தும் போது நிறைய பேர் வந்து அட்ரஸ் சேஞ்ச் பண்ணி வந்திருக்கலாம், வேற ஊருக்கு மாற்றமாகி போயிருக்கலாம், நிறைய பேர் இறந்துருப்பாங்க. அது எல்லாமே வந்து இப்ப இருக்கிறாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இது சரிபார்க்கிற பணிதாங்க சார். இதை வந்து இவங்க தேவையில்லாம வந்து பெரிய இஷ்யூ ஆக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா சார் இப்ப வந்து நேரு அவர்களுடைய ஊழல் குற்றச்சாட்டு வெளியே வந்திருக்கு. அதை வந்து மக்கள் வந்து மறைக்கணும். அதுக்காகத்தான் வந்து இப்ப எஸ்ஐஆர் வந்து மிகவும் பெரிய விஷயமாக கொண்டு போறாங்க. பீகார்ல நடந்தது, அதுல பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 65 லட்சம் வாக்காளர்கள் வந்து நீக்கியிருக்காங்க. அதுல 1 லட்சம் வாக்காளர்கள் கூட தெருவில் வந்து நின்று போராட்டம் பண்ணலையே, எங்களுடைய வாக்குகள் வந்து பறி போயிடுச்சு அப்படின்னு சொல்லி. இதுல இருந்தே தெரிய வேணாமாங்க சார் அப்ப இந்தியாவினுடைய தேர்தல் ஆணையம் எவ்வளவு சுதந்திரமாகவும் சிறப்பாகவும் செயல்படுது அப்படின்ட்டு. ஒரு சிலருக்கு மட்டும் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்திருக்கு, அவங்களையுமே வந்து அந்த சரிபார்த்து அவங்களுடைய பெயர்களுமே வந்து இணைக்கப்பட்டிருக்குங்க சார். காங்கிரஸ் வந்து எவ்வளவோ குற்றச்சாட்டு வச்சாங்க, அது எல்லாமே வந்து ஒண்ணும் இல்லாம அடியாகி போயிருச்சு. இப்ப நம்ம டிஎம்கே வந்து பயப்படுறாங்கன்னு தான் சார் நான் நினைக்கிறேன். என்னன்னு பார்த்தோம்னா இப்ப அவங்களுக்கு வந்து பாஜக எந்த திட்டம் கொண்டு வந்தாலும் அதை எதிர்க்கணுங்கிற ஒரு நோக்கத்துலதான் இருக்கிறாங்க இல்லையா? இப்ப இதை வந்து பாஜக தான் கொண்டு வர்றாங்க. அதனால வந்து எங்க உங்களுக்கு ஓட்டுகள் வந்து அதிகமா வந்துருமோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கு இன்னைக்கு இருக்கும் ஆளுங்கட்சிக்கு.
உச்சநீதிமன்றத்தில் இறுதி தீர்ப்பு வராத போது நாங்க எதற்காக வந்துட்டு இங்க தமிழகத்துல அவசர அவசரமா பண்ணிட்டு இருக்கீங்க, உரிய அவகாசம் வேணும், அதுக்கு தேர்தலுக்கு இன்னும் சில நாட்களே சில மாதங்களே இருக்கு அப்படின்னு சொல்லி தமிழக அரசு வலியுறுத்துறாங்கல்ல மேடம்.
சார், அதாவது வந்து அதே உச்ச நீதிமன்றம் எஸ்ஐஆர் நடத்துறதுக்கு தடை இல்லைன்னு சொல்லியிருக்காங்களே சார், அதை நம்ம பார்க்கணும் இல்லையா? ஏன்னா வந்து இப்ப அடுத்த வருஷம் எலெக்ஷன் நடக்கும் போது இப்ப நடத்தாம வேற எப்ப சார் நடத்துறது? இதுதான் வந்து கரெக்டான டைம் பாத்துக்கோங்க. இப்ப வெஸ்ட் பெங்கால்ல நடந்துகிட்டு இருக்கு, இன்னும் மற்ற 12 மாநிலங்களுக்கு நடக்கவும் போகுது. இப்ப இவங்க மறுபடியும் இந்த நீட்டுக்கு போய் இது பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க இல்லையா, அது மாதிரி இதையும் வேண்டாம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு கொண்டு போகட்டும். அங்க வந்து தடை இல்லைன்னு சொன்னதுதான் இவங்க சுட்டி காட்ட போறாங்க. இறுதி தீர்ப்பு 10 வருஷம் கழிச்சு வரும். அப்ப 10 வருஷம் வரைக்குமே வந்து பழைய வாக்காளர் பட்டியலை வச்சுக்கிட்டு இருக்க முடியுமாங்க சார்? இது எப்படி சார் ஏற்றுக்கொள்ள முடியும்? இது வந்து ஆளுங்கட்சி வந்து கொஞ்சம் யோசிக்கணும். யோசிக்காம எதையாவது பேசக்கூடாது. இது வந்து கரெக்டான டைம். ஒரு மாசம் இருக்குங்க சார். கிட்டத்தட்ட பார்த்தோம்னா பல ஆயிரம் ஊழியர்கள் வந்து இதுல வேலை பார்க்க போறாங்க. ஒரு நாளைக்கு 50 பேர் வச்சாலும் ஒரு ஆள் வந்து 1200 பேரை வந்து அவங்க வந்து வாக்காளர் திருத்த பட்டியல் திருத்த பணிகளுக்கு வந்து அவங்க கொடுக்கப்பட்டிருக்காங்க. ஒரு மாசம்ன்றது அதிகம் தான் சார். இதுல வந்து டைம் வந்து ரொம்ப ஃப்ரீயா இருக்கும் பாத்துக்கோங்க. ஒரு நபர் வந்து 1200 பேரை தான் செக் பண்ணவே போறாங்க. அதனால இது வந்து எந்த பிரச்சனையும் வராது. யாருடைய பேருமே வந்து விடுபட போகாது. அப்படி விடுபட்டாலுமே வந்து ஃபைனலாக 2026 பிப்ரவரி லாஸ்ட் வரைக்கும் நமக்கு டைம் இருக்குங்க சார். பேரை வந்து சேர்த்துக்கிறலாம். இப்போ இவங்களுக்கு வந்து பாஜக சொல்றாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆக்சுவலா இது வந்து இந்திய தேர்தல் ஆணையம் தான் சார் நடத்துது. இதை வந்து இவங்க புரிஞ்சுக்கிறணும்.
வடமாநிலத்துல சேர்ந்த பலர் வந்துட்டு இங்க இருக்காங்க தமிழகத்துல. அவங்க வந்துட்டு வாக்கு செலுத்துவாங்க, அதனால பாஜக வெற்றி பெறும், அதை என்டிஏ கூட்டணி வெற்றி பெற்றுவிடும், அதனாலதான் திமுக அரசு எதிர்க்கிறாங்களா மேடம்?
கண்டிப்பாக இதுவும் ஒரு ரீசன் தாங்க சார். இப்ப பார்த்தோம்னா தமிழ்நாட்டை சேர்ந்த தமிழர்கள் எத்தனையோ பேரு வேற மாநிலங்கள்ல போய் இருக்கிறாங்க சார். அப்ப அங்க இருக்கும் தமிழர்கள் அங்க இருக்கும் கட்சிகளுக்கு ஓட்டு போடுறாங்க இல்லையா சார்? அதே மாதிரி இங்க இருக்கும் வடமாநில தொழிலாளர்கள் ஏன் இங்க ஓட்டு போட்டா என்ன, அவங்களும் இந்தியர்கள் தானே, இவங்க ஒண்ணும் வேற நாட்டுல இருந்து வரலையே. அப்படி பார்த்தா பாகிஸ்தான்ல இருந்தும் பங்களாதேஷ்ல இருந்தும் மியான்மர்ல இருந்தும் வந்த இஸ்லாமியர்கள் இங்க வந்து ஓட்டு போடுறாங்க சார். நம்மளுடைய வரிப்பணத்துல சலுகைகள் அனுபவிக்கிறாங்க. வீடு தண்ணி எல்லாமே இது அவங்க வந்து யூஸ் பண்றாங்க. இங்க வந்து ஓட்டு போட்டு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துறாங்க. வேற நாட்டுக்காரன் வந்து இங்க வந்து ஓட்டு போடலாமா? ஆனா வேற மாநிலத்திலிருந்து வரும் நம்மளுடைய சகோதர சகோதரிகள் இங்க வந்து ஓட்டு போடக்கூடாதுங்கிறது எப்படிங்க சார் ஏற்றுக்கொள்ள முடியும்? அவங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்கு. ஏன்னா அவங்க வந்து வேலைக்கு வந்திருந்தாலும் கஷ்டப்பட்டு உழைச்சுதான் சார் அவங்க சம்பாதிக்கிறாங்க. ஒன்னும் கொள்ளையடிக்கல, யாரையும் போய் திருடல. அவங்க இங்க வந்து வேலை பாக்குறாங்க, அவங்க இங்க வந்து குடியுரிமை வாங்கி இருக்கிறாங்க. அவங்களுக்கு எல்லா சலுகைகளும் நம்மளுடைய இந்திய அரசாங்கம் கொடுக்குது. அவங்களுக்கு ஓட்டுரிமை கொடுக்கறதா தவறு இல்லைங்க சார். அவங்க எல்லாருமே வந்து பாஜகவுக்கு தான் ஓட்டு போடுவாங்க எப்படிங்க சார் ஏற்றுக்கொள்ள முடியும்? ஏன் இன்னைக்கு ஸ்டாலின் ஐயாவினுடைய ஆட்சி கூட அவங்களுக்கு பிடிச்சி போய் அடுத்து நம்மளுடைய ஸ்டாலின் ஐயாவே வாக்குன்னு கூட அவங்க ஓட்டு போடலாம் இல்லையா? இது அவங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் தானே, எப்படி நினைக்கலாமே? வட மாநிலத்துல எல்லாருமே வந்து பாஜகவுக்கு தான் ஓட்டு போடுவாங்கன்னு எப்படிங்க சார் நினைக்க முடியும்? ஆனா இந்த பயம் வந்து அவங்களுக்கு அதிகமாக இருக்குங்க சார். ஏன்னா அவங்க வந்து ஒரு ஹிந்துத்துவால அதிகமான பிடித்தம் இருக்கிறவங்க பாஜகவுக்கு ஓட்டு போடுவாங்க. அதனால வந்து அவங்களை எங்க வாக்காளர் பட்டியல சேர்த்துருவாங்கிற பயம் இருக்கு. பட் இது வந்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அவங்களும் இந்தியர்கள் தான். இந்தியாவில் இருக்கும் ஒவ்வொருத்தரும் எந்த மாநிலத்தில போய் ஓட்டு போட அவங்களுக்கு உரிமை இருக்கு. ரெண்டு இடத்துல ஓட்டு இருக்கக்கூடாது சார். அதாவது எப்படின்னு பார்த்தோம்னா 1950 மக்கள் பிரதிநிதித்துவம் சட்டம் இருக்கு. அதுலதான் வந்து ஒரு நபர் ஒரு இடத்துலதான் ஓட்டு போடணும், இரண்டு இடத்துல ஓட்டு போட்டா அது சட்டப்படி குற்றம்னு இருக்கு. இப்ப அதுல அப்படி இரண்டு இடத்துல இருக்க ஓட்டுகளை தான் வந்து கேன்சல் பண்ண போறாங்க. இப்ப பிரசாந்த் கிஷோர் அவர்கள் கூட இரண்டு இடத்துல ஓட்டு இருக்குன்னு சொல்றாங்களே சார், பீகார்ல இருக்கு, அந்த வெஸ்ட் பெங்கால்ல இருக்குன்னு நேற்று கூட அவர் விளக்கம் கொடுத்திருந்தாங்க. நான் ஓட்டர் ஐடி வெஸ்ட் பெங்கால்ல இருக்கும்போது வாங்கியது, பட் எனக்கு வந்து ஓட்டு பீகார்ல தான் இருக்கு, அதை நான் கேன்சல் பண்ணிடுவேன்னு அவரே சொல்லியிருக்காங்க சார். டிஎம்கே பயப்பட வேண்டிங்கிற அவசியம் இல்லை. சென்ட்ரல் கவர்மெண்ட் எந்த கொண்டு வந்தாலுமே வந்து எதிர்க்கணுங்கிற ஒரு கொள்கையில இருக்கிறாங்க சார். நீட்டை எதிர்த்துட்டே இருந்தாங்க, ஒன்னு ஹிந்தி திணிப்பு, அதே மாதிரி வடமாநில தொழிலாளர்களை வந்து கேவலமா பேசுறது, இது எல்லாமே வந்து அவங்களுக்கு வந்து எழுதப்படாத கொள்கைகள்ல ஒன்னா இருக்குங்க சார். இப்ப அதே மாதிரி இப்ப 20 வருஷம் கழிச்சு ஒவ்வொரு மாநிலத்துக்கும் வந்து எஸ்ஐஆர் நடத்துறாங்க, இதை எதிர்க்கிறாங்க. இன்னொன்னு வந்து அவங்களுக்கு அந்த பயம் இருக்கு. அப்ப போலி வாக்காளர்கள் அதிகமாக இருக்கிறாங்க. இப்ப திருப்பூர்ல கூட பார்த்தோம்னா நிறைய பேர் வேற நாட்டை சேர்ந்தவங்களுடைய இடத்துல டிஎம்கே அவர்களுடைய ஒரு அந்த ஐடி கார்டு வச்சிருந்தாங்கன்னு சொல்லி கண்டுபிடிச்சாங்களே சார் திருப்பூர் சைடுல. அப்ப அந்த ஓட்டுகள் எல்லாமே வந்து கண்டுபிடிக்கப்பட்டா இவங்களுக்கு ஓட்டுகள் போகுங்கிற பயமாக கூட இருக்கலாம். அப்ப அவங்கள போலி வாக்காளர்கள் தானே சார். அப்படிப்பட்ட போலி வாக்காளர் அது எந்த கட்சியாக இருந்தாலுமே, நான் டிஎம்கே மட்டும் சொல்லல, எந்த கட்சியாக இருந்தாலும் அதுல இருக்கும் போலி வாக்காளர்கள் வேறு நாட்டை சேர்ந்தவங்க வந்து இங்க ஓட்டு போடக்கூடாதுங்கிறதுல நம்ம இந்திய அரசு உறுதியாக இருக்கு. அதுதான் கரெக்டும் கூட சார். இப்ப டிஎம்கேக்கு என்ன பயம்னா எங்க மறுபடியும் வந்து பாஜக வந்து தமிழ்நாட்டுல கால் ஊன்ற முடியாதுன்னு சொன்னாங்க. பட் இங்க வந்து ரொம்ப நாளுக்கு நாள் வந்து ஸ்ட்ராங் ஆகிட்டு இருக்காங்க. அந்த பயத்துல வந்து இங்க எஸ்ஐஆர் நடத்த வேண்டாம், உங்களுடைய ஊழல் குற்றச்சாட்டுகளை வந்து மறைக்கணுங்கிறதுக்காக அந்தந்த டைம்ல ஏதாவது ஒரு டாபிக்கை பிடிச்சி தொங்குவாங்க சார். இந்த தடவை வந்து எஸ்ஐஆர் பிடிச்சி தொங்குறாங்க, அவ்வளவுதான் சார்.